1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
910 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டு வருகிறார். ஆனால் அதற்கான உரிய கவனம் பெற்றிருக்கா இந்த போராட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதுமானதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் விஜய் அவர்களுடைய இந்த வருகை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக வந்து நான் பார்க்குறேன். மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல நீ ஏர்போர்ட் கட்டினாலும் பிரச்சனை இல்லை, அது தனியார்கிட்ட கொடுக்கணும், அதுதான் அவங்களோட கொள்கை. கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் பாலிசியை பொறுத்த வரைக்கும் பிரைவேடைசேஷன் தான், அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரைவேட்டை கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதா. இடத்தை சூஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு. அப்போ மாநில அரசாங்கம் எங்கே வேணா சூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு இங்கே தான் சூஸ் பண்ணணும் அவங்கிற அவசியம் இல்லை. இங்கே ஏன் சூஸ் பண்றாங்கன்னா சென்னை சேர்ந்து இருக்கக்கூடிய ஏரியா தான் பார்க்குறாங்க. அதுதான் அந்த பாலிசிக்கே அகேன்ஸ்ட் ஆனது. கிரீன்ஃபீல்டு பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு விமான நிலையம் இருக்குதுன்னா அது 100 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இன்னொரு விமான நிலையம் கெட்டாதுன்னு தான் சொல்றாங்க.
இல்லை, இப்போ நீர்நிலைகள்லாம் வந்து நிறைய வந்து அழிக்கப்படும், 13 கிராம மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது இல்லையா? இதெல்லாம் உண்மையாலுமே நடக்குமா? உண்மையாலுமே மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்களா?
விஜய் ரொம்ப தெளிவாக சொல்றாரு இல்லைங்களா, எங்களுக்கு ஏர்போர்ட் வேண்டாம்லாம் கிடையாது, இந்த இடத்துல வேண்டாம்னு சொல்றோம், ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பாருங்கப்பான்னு சொல்றோம். இதுதானே ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து கிளியரன்ஸ் இல்லை, அட்லீஸ்ட் அந்த கிளியரன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லேண்ட் அக்விசிஷன் நீங்க வந்து போகலாம். உங்களுக்கு தான் லேண்ட், உங்களுக்கான சைட் கிளியரன்ஸே கொடுக்கலையே, அப்படி இருக்கின்ற போது எதற்காக நீங்க இவ்வளவு வேகமாக லேண்ட் அக்விசிஷன் போறீங்க? 33% ஆஃப் லேண்ட் அப்படிங்கிறது கிரீன் கவராக இருக்கணும். இந்தியாவினுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? வந்துட்டு 24% தான் காடு இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா இருக்குது? 21% தான் இருக்குது. சென்னையில் எவ்வளோ தெரியுமா இருக்குது? 3% தான் இருக்குது.
PoovulaginNanbargal tamizhaga vetri kazhagathukku எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
இந்த இதில் நீங்கள் இப்படி ஒரு நிலைப்பாடு நீங்கள் எடுக்க வேண்டும், உங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில் சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வந்து முன்வைக்கணும்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பூவுலகின் நண்பர்களைச் சேர்ந்த வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
parandur ல விஜய் அவர்கள் பேசினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து PoovulaginNanbargal சேர்ந்த நிறைய நபர்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கட்டும், பொதுவெளியில் வந்து இந்த parandur ல இந்த விமான நிலையம் குறித்தான விஷயங்கள் நிறைய நீங்கள் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. எப்போ வந்து அந்த அறிவிப்பு வந்ததோ அப்போலேருந்தே வந்து எதிர்ப்பு குரலை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் போயிருக்காரு. இதை பற்றி PoovulaginNanbargal சேர்ந்த வெற்றிச்செல்வன் என்ன நினைக்கிறார்?
இது வரவேற்கக்கூடிய விஷயமாக தான் வந்து பார்க்குறேன். ஏன்னா வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு 1000 நாட்கள் நெருங்குகின்றது, ஒரு 9-10 டேஸ் இல்லையா வந்துட்டு 910 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டு வருகிறார். ஆனால் அதற்கான உரிய கவனம் பெற்றிருக்கா இந்த போராட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதுமானதுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அரிட்டாப்பேட்டையில் அங்கே அறிவிக்கப்பட்டோடனே அதுக்கு எதிராக தொடர் நிகழ்வு எல்லா கட்சிகளுமே நிறையா பண்ணாங்க.
எல்லா கட்சியுமே பேரணியாக இந்த மாதிரி விவசாய அமைப்புகள் சார்ந்திருக்கக்கூடிய போனாங்க. இப்போ இந்த போராட்டம் கவனிக்கப்பட்ட ஒரு அளவுக்கு parandur மக்களினுடைய போராட்டம் கவனிக்கப்பட்டதா இல்லை அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் விஜய் அவர்களுடைய இந்த வருகை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக வந்து நான் பார்க்குறேன்.
பாசிட்டிவான ஆஸ்பெக்டாக பார்க்குறீங்க. விஜயனுடைய அந்த வருகைங்கிறது அங்கே வந்து மக்களும் வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு வந்து அவங்களுமே சொல்கிறாங்க. நீங்கள் அங்கே போய் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க, அரசாங்கம் ஒரு பதிலை வந்து கொடுக்குது. உண்மையாலுமே வந்து அங்கே ஒரு சரியான இடம் வந்து அவங்க தேர்வு பண்ணல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது ரொம்ப பெருமையான விஷயம். இந்த அடிப்படையில் ஒரு விஷயம் வந்து எல்லார்ட்டையுமே ஒன்றும் பிரச்சனை. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு விமான நிலையம் எங்கே வரணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம். இங்கே வேணும் அங்கே வேணும் யார் வேணால் பேசிக்கலாம். ஆனால் அரசுக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு ப்ரீஜுடிஸ்டான ஒரு ஒப்பீனியன் இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ அரசு இப்போ இந்த இடத்துல பொறுத்து இதில் சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் பாலிசிங்கிற அதில் கொண்டு வர்றது. இது வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு பாலிசி. இந்த பாலிசி எதற்காக? விமான நிலையங்களை தனியார் மயம் கொடுப்பதற்கான பிரைவேடைசேஷன் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் தான் கொண்டு வரப்பட்டதானது. ஸோ நாளைக்கு இந்த விமானம் கட்டப்பட்டாலும் அது பிரைவேட் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான சைட் செலக்ட் பண்ணி கட்டி கொடுக்குற வேலை மட்டும்தான் மாநில அரசாங்கத்துக்கு வேலை. ஸோ அவங்க பாலிசி லெவல் ஒன்றிய அரசாங்கம் கிளியரன்ஸ் கொடுத்தாங்க, சரிப்பா நீங்கள் கட்டிக்கொண்டு. இப்போ இந்த 4 இடங்களை சூஸ் பண்ணும்போது parandur அண்ட் பன்னூர் தான் வருது. இந்த 4 மீதி இருக்கிற 2 இடங்களுமே மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜிக்கலாக டிஃபென்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறனால அங்கே கொண்டு வர முடியாது. மீதி இந்த 2 இடங்கிறாங்க. இந்த 2 இடங்கள்ல இந்த இடங்கள்ல தான் கம்மியான அளவுக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் இருக்கும். அது அந்த ரீசன் சொல்கிறாங்க. அங்கே அதிகமான மக்களை வந்து இடமாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கும், இங்கே கம்மியான பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் ஒரே ரீசன் சொல்லியிருக்காங்க. இதுதான். இதற்கு அடுத்து நீங்கள் டெக்னிக்கல் ஃபீஸபிலிட்டி ஸ்டடி பண்ணணும். அதுக்கான இன்டர்நேஷனல் டெண்டர் இப்போ தான் விட்டுருக்காங்க. அந்த ஃபீஸபிலிட்டி ஸ்டடியின் அடிப்படையில் தான் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அதுக்கு கிளியரன்ஸ் வந்து கொடுக்கணும். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் கிளியரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் கட்டுமானத்துக்கு போக முடியும். அதற்கு முன்பாக என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த ப்ராசஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே சயின்டிஃபிக் ஸ்டடி. நீங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணுறீங்க அப்படின்னா ஆய்வு முடிவு என்ன வேணால் வரலாம். அப்போ அந்த ஆய்வு முடிவின் அடிப்படையில் தான் அரசாங்கம் செயல்படுங்கிறதான ஒரு அரசனுடைய நிலைப்பாடாக இருக்கணும். அப்போ அந்த நிலைப்பாடு இங்கே இல்லைங்கிறதான் பிரச்சனை. இப்போ என்ன பண்ண முடிவு பண்ணிட்டாங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த விமானம் கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிற பேசுகிறாங்க இல்லையா, அது தவறானது.
இப்போ அரசாங்கம் வந்து இவ்வளோ ரிசர்ச்லாம் இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கு முன்பாகவே அவங்க வந்து ஒரு முன்முடிவோட இந்த விஷயத்தை அணுகுறாங்க. அப்படிதான் வந்து இப்போ தங்கம் தென்னரசு கூட நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது இது வளர்ச்சி பாதையை எட்டு செல்லும், இன்னும் அடுத்த ஒரு 7 வருஷத்துல வந்து 3 கோடி பயனாளிகள் வந்து இங்கே சென்னை ஏர்போர்ட்ல வந்து பயனாளிகளாக இருப்பாங்க, அதனால வந்து நம்ம இது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதே நிலைப்பாட்டுக்கு இவங்க வந்துட்டாங்க. அப்படியா?
மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல நீ ஏர்போர்ட் கட்டினாலும் பிரச்சனை இல்லை, அது தனியார்கிட்ட கொடுக்கணும். அதுதான் அவங்களோட கொள்கை. கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் பாலிசியை பொறுத்த பிரைவேடைசேஷன் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரைவேட்டை கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதா. இடத்தை சூஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு. அப்போ மாநில அரசாங்கம் எங்கே வேணால் சூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு இங்கே தான் சூஸ் பண்ணணும் அவங்கிற அவசியம் இல்லை.
ஓ
இங்கே ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்னா சென்னை சேர்ந்து இருக்கக்கூடிய ஏரியா தான் பார்க்குறாங்க. அதுதான் அந்த பாலிசிக்கே அகேன்ஸ்ட் ஆனது.
ம்
கிரீன்ஃபீல்டு பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு விமான நிலையம் இருக்குதுன்னா அது 100 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இன்னொரு விமான நிலையம் கெட்டாதுன்னு தான் சொல்றாங்க. அவங்க பாலிசியே அதுதான். வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் நீங்க கட்டலாங்கிறது ரெண்டாவது எக்ஸெப்ஷன் தான் கொடுக்குறாங்க. அப்போ நீங்க ஆல்ரெடி சென்னையில ஒரு இது இருக்குன்ற போது ஏன் வந்து திருப்பி இருக்கும்? சென்னைக்கு வந்து நீங்க கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் வெளியே போறீங்க, இன்னும் கொஞ்சம் 30 கிலோமீட்டர் தள்ளி 100 கிலோமீட்டர் வெளியே இன்னுமே பார்க்கலாமே. அப்போ சென்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா மட்டுமே மையப்படுத்தி இது கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? அங்கதான் சிக்கல் இருக்கு.
ஓகே. அப்போ புரிதலுக்காக நான் கேட்கிறேன். அப்போ வந்து இந்த இடம் தேர்வு, இந்த 4 இடம் தேர்வு பண்றாங்க. அதுல 2 இடம் வந்து ரொம்ப ஃபீஸபிளா இருக்குன்னு சொல்றாங்க. அதுல parandur வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த அறிக்கையில வந்து கூறப்பட்டிருக்கு. அப்போ அந்த இட தேர்வு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் தேர்வு பண்ணுது.
ஆமா, தமிழக அரசாங்கம் தான். அதாவது என்ன இல்லை, தமிழக அரசாங்கம் ஒரு 4 இடத்த சொல்றாங்க.
அவங்க எதுவும் சஜஸ்ட் பண்றதுக்கான அந்த வழிவகையெல்லாம் எதுவும் இல்லை.
அந்த 4 இடத்துல வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வந்துட்டு சில ப்ரிலிமினரி ஸ்டடிஸ் வந்து அந்த ஃபீஸபிலிட்டி ஸ்டடியிலேருந்து அவங்க கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் அது பண்றாங்க. ஸோ இந்த 4 இடங்களை சூஸ் பண்ணுறது தமிழக அரசாங்கம். அதர் பிளான் 10 பிளேசஸ் வந்து கொடுத்தாலும் அது அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ பிளேசஸ் கொடுத்தாலும் ஸ்டடி பண்ணி அவங்க சொல்லுவாங்க இது வந்து சரியா இல்லையான்னு. ஆனால் இங்கே மட்டும் தான் ஸ்டடி பண்ணணும்னு அவங்க சொல்ல போகிறது கிடையாது. அப்போ இந்த என்னன்னா சென்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா மட்டும் அர்பன் ஆக்கிட்டு போகுது, அதற்கான வளர்ச்சின்னு போகிறது இருக்குங்களா, அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய திட்டம் அதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனையாக வந்து பார்க்குறோம்.
இல்லை, இப்போ நீர்நிலைகள்லாம் வந்து நிறைய வந்து அழிக்கப்படும், 13 கிராம மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்லப்படுது இல்லையா? இதெல்லாம் உண்மையாலுமே நடக்குமா? உண்மையாலுமே மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்களா? ஏன்னா இப்போ வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, இன்னொரு பக்கம் விவசாய நிலங்களும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வந்து நம்மளே வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடாதா?
அதாவது என்னன்னா, நீ டெவலப்மெண்ட் வந்துட்டாலே அது ஆக்கப்பூர்வம்னு நம்ம நினைச்சிடறோம் இல்லைங்களா? சோ கால் டெவலப்மெண்ட் சொல்லுகின்றனால அந்த வார்த்தையை வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அரசு இது வந்து ஒரு திட்டம் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்கனாலே டெவலப்மெண்ட் ஆகிடுமா? அப்படி பார்த்தா இப்போ இதே திமுக தான் வந்து 8 வழி சாலை திட்டத்தை எதுக்குறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு என்ன ஆன்டி டெவலப்மெண்ட் ஆயிடுறாங்களா இல்லைங்களா? அப்படி அல்ல. உண்மையிலே ஒரு திட்டம் என்பது அது வளர்ச்சிக்குரியதானா இல்லையா அப்படிங்கிறத அனலிசிஸ் பண்ணணும். அதற்கு தான் சோஷியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செய்றீங்க. அந்த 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 இம்பாக்ட் அசஸ்மெண்ட் நீங்கள் செய்யலையே, அது செய்யாமல் இது எப்படி வளர்ச்சி திட்டம் நீங்கள் முடிவுக்கு வந்தீங்க? ஒரு திட்டம் வந்துட்டு சரியாக பயனளிக்குமா இல்லையா, சூழலுக்கு இசைவாக இருக்குமா இல்லையாங்கிறது கண்டறிவதற்கு தான் சோஷியல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட். அதுதான் நீங்கள் செய்யலையே. அப்போ செய்வதற்கு முன்பாகவே அந்த திட்டம் என்பது வளர்ச்சிக்கான திட்டம் எப்படி முடிவுக்கு வரீங்க? விஜய் ரொம்ப தெளிவாக சொல்றாரு இல்லைங்களா, எங்களுக்கு ஏர்போர்ட் வேண்டாம்லாம் கிடையாது, இந்த இடத்துல வேண்டான்னு சொல்றோம், ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பாருங்கப்பான்னு சொல்றோம். இதுதானே. அது எப்படி வந்து ஒரு ஆன்டி டெவலப்மெண்ட்டான விஷயமா வந்து பார்க்கப்படுது? அப்போ என்னன்னா, அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆய்வு திறன் அப்படிங்கிறது தான். இதை விட்டா நாங்கள் ஆய்வே பண்ண மாட்டோம்னு ஒரு முடிவுக்கு வர்றீங்களா நீங்க? இல்லையா? ஆல்டர்னேட்டிவ்ஸ்க்கு வந்துட்டு ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது, இல்லை வந்துட்டு வேற மாவட்டத்துக்கு ஏன் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குல்ல, எவ்வளோ வழிகள் இருக்கு. அப்போ இந்த மாதிரி சிந்தனை போக்குகள் தேவை. ஃபர்ஸ்ட் திங் இதை வந்து டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்ப்பதுன்னு இருக்குல்ல, அந்த பார்வையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏனென்றால் இது டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி என்று அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விஷயமாக இனி இல்லை. ஏன்னா இதுக்கான அறிவியல் ரீதியான கூட ஆய்வுகள் இனிமேல் தான் செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படுவதற்கு முன்பாகவே இது வந்து ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்ற அறிவிப்பது என்பதே தவறானது. அதுதான் அந்த இடத்துல தான் நமக்கு ஸ்டேட்டுக்கான பிரச்சனை வருது. நீங்கள் ஸ்டேட் வந்து அதை சொல்லக்கூடாது, மினிஸ்டர் வந்து அப்படி பேசக்கூடாது. மினிஸ்டர் வந்து என்னென்னா, ஓகே இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களுக்கு எங்களுக்கு வந்து இது வந்து ஜஸ்ட் ப்ரொபோசல் தான், அடுத்தடுத்து நாங்கள் இந்த இதெல்லாம் செய்ய போகிறோம், இது ஆய்வு முடிவின் அடிப்படையில் நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு கேஸை பற்றி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க? நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம், விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது, சட்ட ரீதியாக என்ன செய்யணும் அதை செய்வாங்க, அவ்வளோதானே. அதான் ரூல் ஆஃப் லாவை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரமாக சொல்லணும்னா, மற்ற விஷயத்துக்குலாம் அது சொல்லுகின்ற போது இந்த திட்டத்துக்கு மட்டும் இது முன்கூட்டியே ஏன் வளர்ச்சி திட்டம் நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் பிராண்ட் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறோம்.
இன்னைக்கு விஜய் பேசும்போது என்ன சொல்றாரு, இப்போ சென்னை பெருவெள்ளம் பாதிப்பை நம்ம வந்து பார்த்துருப்போம், இங்க கொண்டு வரனால சென்னைக்கும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது எதன் அடிப்படையில விஜய் அவர்கள்?
நீங்கள் வந்து இந்த மாவட்டங்களுக்கு சென்னை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் சேர்ந்து இன்டர்லிங்க்டாக தான் இந்த ஹைட்ராலஜிக்கல் சைக்கிள் அப்படிங்கிறது ஃபங்க்ஷன் ஆகுது. அதை வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபஸர் ஜனகராஜன் சார் இவங்கெல்லாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய வாட்டர் பாலிசியை வந்து டிராஃப்ட் பண்ணும்போது அவங்க அதை சொல்கிறாங்க, இந்த 4 மாவட்டங்களை ஒருங்கிணைந்து தான் நீங்கள் சென்னைக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும், நீர் மேலாண்மை செய்ய முடியுங்கிறாங்க. ஏனென்றால் நமக்கான கொசத்தலையாக இருக்கட்டும், இப்போ சென்னையில் 3 நதி ஓடுது இல்லை, இந்த கொசத்தலையாக இருக்கட்டும், கூவம், அடையாறுலாம் இருக்குது, இதெல்லாம் எங்கேருந்து உருவாகி வருதுன்னு நினைக்கிறீங்க? இந்த 3 மாவட்டங்களில் தான் உருவாகி வருது. இந்த 3 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆறாக மாறி அது நம்ம இதுக்குள்ள வருது. அப்போ இது என்னோட இந்த இன்டர்லிங்க்னஸ் இருக்குல்ல, இந்த கனெக்டிவிட்டியை நீங்கள் உடைக்கிறீங்க அப்படின்னா சென்னை என்ன ஆகும்? வெள்ளக்காடாக தான் நமக்கும். இது வந்து இயற்பியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இது பேசிக் லா ஆஃப் ஃபிசிக்ஸில் நீங்கள் அந்த இன்டர்லிங்கேஜ் வந்து உடைக்கிறீங்க, அதில் பிரேக் பண்ணுறீங்க, அதில் மாற்றம் கொண்டு வரீங்க அப்படின்னா அது இன்னொரு பகுதியில் ஆபத்தை உண்டாக்கும். ஒரு இடத்துல நீங்கள் வந்து அணை கட்டுறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல தண்ணி ஏறத்தானே செய்யும். ஸோ அந்த விளைவு இருக்கத்தானே செய்யும். அதுதான் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ இந்த ரிசர்ச் வந்து இன்னும் கூடுதலாக நிறைய பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக அவங்க ஒரு ரிசர்ச் பண்ணியிருப்பாங்களே, தமிழ்நாடு சார்ந்திருக்கக்கூடிய ஒரு அறிஞரை போட்டு ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணியிருப்பாங்களே, அதுக்கான ஒரு டிரான்ஸ்பரன்சியான சில விஷயங்கள் எதுவுமே நடக்கல அல்லது நடந்துக்கணும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா?
தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு ஐஏஎஸ்னுடைய தலைமையில் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் என்ன பண்ண முடியும், இந்த திட்டத்து மூலம் என்ன பாதிப்புலாம், அந்த திட்டத்தினுடைய ஆய்வு வரைக்கும் அவங்க பொது வெளியில் வச்சிருக்காங்களா? இல்லை இல்லையா? அவங்க ஒரு குழு அமைச்சாங்க. இந்த குழுனுடைய ஃபைண்டிங் தானே அவங்க சொல்லணும். குறைஞ்சபட்சம் அது கூட சொல்லணும், அதுவே சொல்லலையே. அவங்க நியமிச்சது ஒரே குழு தான். இது ரெண்டாவது தமிழக அரசாங்கத்துக்கு இப்போதைக்கு அவ்வளோதான் ரோல் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர்ஸை வந்துட்டு அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பப்ளிக் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணுறாங்க. அதையே நீங்கள் செய்கிறீங்கன்னு கேட்குறேன். இப்போ சிக்கல் அதுதான் இருக்குது. நீங்கள் டெக்னிக்கல் ஃபீஸபிலிட்டி ஸ்டடி அதுக்கு வந்து பண்ணலை, ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து கிளியரன்ஸ் இல்லை. அட்லீஸ்ட் அந்த கிளியரன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லேண்ட் அக்விசிஷன் நீங்கள் வந்து போகலாம். உங்களுக்கு தான் லேண்ட், உங்களுக்கான சைட் கிளியரன்ஸே கொடுக்கலையே. அப்படி இருக்கின்ற போது எதற்காக நீங்கள் இவ்வளோ வேகமாக லேண்ட் அக்விசிஷன் போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ தமிழக அரசாங்கம் ஒரு ஆய்வும் இது வரைக்கும் பண்ணல.
அது ஆய்வு பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னக்கூடிய அந்த ஒரு நபர் அந்த ஐஏஎஸ் தலைமையிலான அந்த அறிக்கைங்கிறது டிரான்ஸ்பரண்டா இல்லை அப்படிங்கிற
அது ஹை லெவல் கமிட்டியினுடைய இது பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படலை.
விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு. விமான நிலையம் கொண்டு வரணும் மட்டும் இவங்க நோக்கம் இல்லை, இதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இது ஒரு லாபம் இருக்கு அப்படிங்கிறது. என்ன லாபங்கிறது நம்மளால ஏதாவது கணிக்க முடியுதா?
இல்லை, அது வந்து ஓப்பன் சீக்ரெட் தானே. நீங்கள் வந்து இந்த ஒரு திட்டம் வருது அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய லேண்ட் வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அது சார்ந்து இருக்கக்கூடிய பிஸ்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இதில் வந்து பயனடைவாங்க. அது நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த பகுதியில் சுற்றி வேற இருக்கக்கூடிய நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய வர்த்தகம் அப்படிங்கிறது பயங்கரமாக எனக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அது ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரிஞ்சா ஏர்போர்ட்டுக்கு அருகாமையில் மனை வேணுமா அப்படின்னு எங்கள் ஆதம்பாக்கத்தில் எனக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அப்படிதான் இருக்கேன். ஸோ அந்த இது நம்ம வந்து பார்க்கோம். அப்போ அந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது இன்னைக்கு பயங்கரமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த parandur இந்த சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அது அனுமதிக்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மீதி இருக்கக்கூடிய பகுதியில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த லேண்ட் வேல்யூ பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த பிஸ்னஸை வந்து மனசில் வச்சுட்டு தான் அப்படி தான் பேசுறாரு அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ மக்கள் அங்கே ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்காங்க. நம்ம தொடர்ந்து இங்கே வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக தான் தொடர்ந்து அவங்க போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ திமுக இந்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில தான் இது வந்து தொடங்கப்பட்டது, அனுமதி வந்து இந்த இடம்லாம் வந்து சூஸ் பண்ணப்பட்டது அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து அப்போ இந்த இடத்துல வந்து அந்த இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முழு கவனம் செலுத்தாம இருக்கிறாங்க.
இப்போ என்னன்னா பேசிக்காக இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. சூழலை வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் தான் நம்ம திட்டங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்குல்ல, அது நம்மளுடைய இன்னும் கொள்கை வகுப்புல இன்னும் வரல அப்படிங்கிறது. என்ன நினைக்கிறாங்கன்னா, என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தனியாக வச்சிருக்கோம், அதில் வச்சு சூழல் பாதுகாப்புன்னு பார்த்துக்கலாம்ப்பா, நீ போய் மரம் நடுறது வேலையை பார்த்துக்கோங்கப்பா, ஏரி குளங்கள்லாம் தூர்வாரது பாருங்க, இவ்வளவுதான் வந்து நம்ம சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய செயல்பாடுன்னு வச்சிருக்கோமே. அதை தாண்டி ஒரு சஸ்டைனபிளாக ஒரு நிலப்பகுதியை வைத்திருக்கொள்ள வேண்டும், ஒரு நாடை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா பசுமை பரப்பினுடைய சதவீதம் வேணும். ஐக்கிய நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிலப்பரப்பு ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டா 33% அதில் வந்து காடுகள் இருக்கணுங்கிறாங்க. அது வள்ளுவர் சொன்னதுதான். நம்ம காடு நம்ம அரசுக்கான அரண் அப்படிங்கும் போது அணிநர் காடுன்னு தானே சொல்றாரு. காடும் வந்துட்டு ஒன் ஆஃப் the அரண் அப்படின்னு தானே சொல்றாரு. அதுதான் பேசிக்காக இன்னைக்கு ஒரு சயின்ஸும் அதான் சொல்லுது. 33% ஆஃப் லேண்ட் அப்படிங்கிறது கிரீன் கவராக இருக்கணும். இந்தியாவினுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா வந்துட்டு 24% தான் காடு இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளோ தெரியுமா இருக்குது? 21% தான் இருக்குது. சென்னையில் எவ்வளோ தெரியுமா இருக்குது? 3% தான் இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே பசுமை பரப்பே இல்லை. பசுமை பரப்பு இல்லைன்னா நாளைக்கு வெயில் உங்களை வந்து கொல்லும். நீங்கள் வந்து இங்கே ஏசி இல்லாமல் சென்னையில் வாழ முடியாதுன்னு இருக்கீங்க. அப்போ நீங்கள் சென்னையில் வாழணும்னா மினிமமாக உங்களுக்கு இவ்வளவு காசு இருந்தால் தான் வாழணுங்கிற அந்த லைஃப்பில் போகிறீங்க. அப்போ இது எப்படி சஸ்டைனபிள் ஆகும்? அப்போ ஒரு கேரிங், இந்த சென்னையோட கேரிங் கெப்பாசிட்டி புரிஞ்சு தான் நீங்கள் திட்டம் கொண்டு வரீங்களா? அப்போ சென்னை சஸ்டைனபிளாக இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான திட்டங்கள் வேணும். நிச்சயமா இது அதற்கான திட்டங்கள் கிடையாது.
ஓகே, இப்போ விஜய் அவர்கள் போனதுனால ஒரு முக்கியத்துவம் பெறுது இந்த விவகாரம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே சொன்னீங்க. இப்போ tamizhaga vetri kazhagam சார்பாக உங்கள்கிட்ட எதுவும் அணுகி இது ரிலேட்டடாக எதுவும் பேசியிருக்காங்க? ஏன்னா நீங்கள் அதிமுக பீரியட்லையும் சரி திமுக பீரியட்லையும் தொடர்ந்து ஒரு அரசாங்கத்துக்கு தேவைப்படக்கூடிய பல்வேறு சஜஷனில் வந்து கொடுத்துருக்கீங்க. இப்போ tamizhaga vetri kazhagam இப்போ தான் வந்து கட்சியாக வந்து பதிவு பண்ணி அவங்க முதல் மாநாடுலாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. அவங்க தரப்பில் எதுவும் அப்ரோச் பண்ணி நீங்கள் சூழல் சார்ந்து தொடர்ந்து வந்து ஏதாவது நீங்கள் எங்களோட தொடர்பில் இருங்க அல்லது நீங்கள் சஜஷன் வந்து கொடுங்க அப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பேசியிருக்கோம், நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்படி எல்லா அரசியல் கட்சியுமே நான் தொடர்ச்சியாக வந்து சந்திச்சு பேசியிருக்கிறோமா வந்துட்டு, அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் தினகரனாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிகளுமே எந்த கட்சிகளும் வேறுபாடு இல்லாமல் நம்ம வந்து பார்த்து பேசிட்டு தான் இருக்கோம். நீங்கள் சூழல் சார்ந்திருக்க இந்த
இல்ல இப்போ அவரு இந்த விவகாரம் தொடர்பா ஆல்ரெடி வந்து அவர் என்னுடைய முதல் மாநாட்டில் வந்து இது தொடர்பா வந்து பேசப்பட்டிருக்கு, எங்க கட்சி தொண்டர்கள்ட்ட பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாதுன்னு நான் வந்து பேசியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்னைக்கு கோட் பண்ணி அவர் பேசுறாரு. அப்படிங்கும்போது விஜய்க்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படுவதற்காக PoovulaginNanbargal சேர்ந்தவர்களை தொடர்பு கொண்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த மக்களுமே அவங்கள சந்திச்சு பேசியிருக்காங்க. அவர் விஜய் வந்து அவர் சந்திச்சு பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில இருந்து அவங்களும் வந்து கேட்டிருக்காங்க என்ன தரவுகள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நாம தான் வந்து parandur விமான நிலையத்துக்கான ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் அது பொறுத்தான சரியான ஒரு ஆய்வை வந்து மேற்கொண்டு அதற்கான ஒரு புத்தகம் வெளியிட்டோம். ஸோ அதுக்கான டெக்னிக்கலாக சார்ந்து இருக்கக்கூடிய இன்புட்ஸ் அப்படிங்கிறது என்னவாக இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து கேட்டாங்க. அதை நம்ம வந்து பண்ணிருக்கோம். அது எல்லா கட்சிகளுக்கும் தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல அதான் இப்போ ஏன்னா இது நான் ஏன் கேட்க வந்தேன்னா, இப்போ பாமகவோ நாம் தமிழர் கட்சியோ தொடர்ந்து இயற்கைக்கான அந்த வளங்கள் குறித்து தொடர்ந்து வந்து பேசிட்டே இருக்காங்க. இப்போ விஜய் வந்து ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கும்போது மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு விஜய்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கும்போது அப்போ இயற்கை சார்ந்து நீங்க தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள்ட்ட இருந்து சில விஷயங்களை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து முக்கியத்துவம் கொடுக்கலாம். இப்போ 2026 நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சியா வருவாரான்னு கூட தெரியாது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழல்ல இப்போ PoovulaginNanbargal tamizhaga vetri kazhagathukku எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க?
எல்லா கட்சிக்கும் நம்ம எந்த அளவுக்கு இருக்கணும், எங்களை பொறுத்த வரைக்கும் எக்காலஜிக்கல் சார்ந்து இருக்கக்கூடிய பாலிசி எல்லா கட்சியிலும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அது சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட கொள்கை பாட்டு. பூவுலகின்நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டெலெக்சுவல் ஏரியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. நமக்கான வெரி பேசிக்கான விஷயம் என்னென்னா, ஒரு ரிசர்ச் பண்ணி அதை வந்து ஒரு பொதுமக்களுடைய பார்வைக்காக பாலிசி லெவலில் சில சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அரசினுடைய பாலிசி அப்போ அரசுக்கான ரெப்ரஸன்டேட்டிவ்ஸாக யார் இருக்காங்களோ அவங்கள சந்திக்கிறது, பாலிசி மேக்கர்ஸ் சந்திக்கிறது, அவங்களுக்கான இன்புட்ஸை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது நம்மளுடைய ரோலாக இருக்குது. அதற்காக தான் ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸ் கொண்டு வரோம், புத்தகங்கள் கொண்டு வரோம், அவங்கள போய் நேரடியாக சந்திச்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்துட்டு நம்ம வந்து tamizhaga vetri kazhagathil அவங்க நபர்களையும் சார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இதில் நீங்கள் இப்படி ஒரு நிலைப்பாடு நீங்கள் எடுக்க வேண்டும், உங்களுடைய கட்சியினுடைய கொள்கையில் சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வந்து முன்வைக்கிறோம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் மூலியமா நம்ம வந்து இதை தெளிவுபடுத்த முடியுதா? இல்ல விஜய் அவர்களே வந்து இதை பத்திலாம் கவனிக்கிறாரா, நோட் பண்றாரா, ஏதாவது உங்களால இதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு உங்களால ஏதாவது சொல்ல முடியுதா?
இல்லை, ரிசீவ் பண்ணுறதுனால அது அவங்க மாநாடு தீர்மானத்துலேருந்து அது பிரதிபலிக்குது இல்லையா? காலநிலை மாற்றம் சார்ந்து இருக்கக்கூடிய வளர்ச்சி கொள்கை இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் வந்து நாங்கள் பேசுவோம்னு கொண்டு வராங்க இல்லைங்களா? ஸோ கிளைமேட் சேஞ்ச் அடிப்படையில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறது பண்ணுறாங்களா? இதை அப்போ அவங்க உள்வாங்கிட்டு தானே இது வந்து தலைமை வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய கருத்துக்களை வந்துட்டு அவங்க அது அவங்க அவங்க கட்சி சார்ந்து அவங்க விவாதம் பண்ணுறாங்க. அவங்க உள்கட்சியில் எது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதோ அது வருது. ஸோ அந்த வகையில் நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட்ஸ், நம்ம இன்புட்ஸ் எல்லாரும் கொடுக்குறோம், யார் எந்த அளவில் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்குல்ல. திமுகவுக்கும் இந்த இந்த திட்டத்தை நீங்கள் கைவிடுங்க அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். தொடர்ச்சி அது வந்து அவங்க
இல்ல இப்போ விஜய் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நாடகம் ஆடுறாங்க, அரசாங்கம் வந்து நாடகம் ஆடுது அப்படிங்கிற ஒரு கருத்தை மறைமுகமா தெரிவிக்கிறார். ஆளும் கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு அந்த 8 வழிச்சாலையா இருக்கட்டும், மற்ற ரீசெண்டா நடந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே சொல்றாரு. டங்ஸ்டன் விவகாரத்துல அங்க வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, இங்க வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லை, பொலிட்டிக்கலாக அந்த கிரிட்டிசைஸ் அவங்க பண்ணுவாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாக வரும்போது நிச்சயமாக அந்த கிரிட்டிசிசம் இருக்குதானே, அது ஒரு ஃபேர் கிரிட்டிசிசம் கூட தானே. நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்களா? இப்போ டங்ஸ்டன் இருக்கும்போது அங்கே ஒரு நிலைப்பாடு, என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க? விவசாய மக்கள் பாதிப்படைவார்கள், சேம் திங் இல்லையா? அதுதானே. அப்படி இருக்கும்போது அந்த யார்ட் ஸ்டிக்கை ஏன் நீங்கள் வந்து அப்ளை பண்ணல அப்படிங்கிறது ஒரு ஃபேரான ஒரு கேள்வி தானே. அந்த கேள்விகள் இருக்க தான் செய்யணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் அந்த கருத்துக்களுக்கு அந்த விவாதம் அவர் செய்தானே ஆக வேண்டும். ஸோ அதுக்கான அரசியல் ரீதியான பதில் கொடுக்க, தார்மீகமாக அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது வந்துட்டு அரசுக்கு இருக்குது. அப்படிதான் நான் வந்து பார்க்குறேன். அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்.
தங்கம் தென்னரசா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், தாமோ அன்பரசன், இவங்க எல்லாருமே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திச்சு கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைச்சாங்க. ஆனா கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படிங்கறனால தொடர்ந்து வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது அடுத்த கட்டமா எப்படி போகும்னு நினைக்கிறீங்க இப்ப இந்த போராட்டங்கிறது?
எப்படி போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது யூகிக்க முடியல வந்துட்டு. ஆனால் என்னென்னா, இது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த போராட்டத்திற்கான இன்னுமேல் ஒரு கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமாக வரும். ஏனென்றால் விஜயினுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அவர் என்ன சொல்றாரு, தொடர்ச்சியாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிறது.
சட்ட போராட்டம் நடத்துவோம்.
அப்போ கண்டினியூஸாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன் அப்படி. அப்போ அங்கே எது அரசு இருந்து அது அங்கே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கான ஒரு ரியாக்ஷன், இமீடியட் ரியாக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற விதத்தில் அது வந்து இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த வகையில் வந்து அரசு இன்னும் இதை கவனமாக கையாள வேண்டும் அப்படிங்கிற. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து அந்த அங்கே உள்ளே போகிறதுங்கிறதே ரொம்ப சவாலான விஷயமா இருந்துச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ இவருக்கு கூட வந்துட்டுமே உள்ளே போகிறதுங்கிற அனுமதி தரல இல்லையா, வேற ஒரு இடத்துல தானே நீங்கள் வெளியே இருந்து இங்கே தான் பண்ணணும் அப்படிங்கிற, ஏன் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க வேண்டிய தேவை இருக்குது? ஸோ அப்போ இது வந்து இன்னொரு ஒரு பேசு பொருளாக இருக்கு இல்லைங்களா? ஒரு ஏன் இவ்வளோ ரிஜிடாக இருந்து நீங்கள் அணுக வேண்டிய ஒரு தேவைங்கிறது இருக்குது. ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப் அப்படிங்கும் போது வந்துட்டு அவங்க மியூச்சுவலாக வந்து பேசுவதற்கான ஒரு இடம் அப்படிங்கிறது வழங்கப்படணும் இல்லைங்களா? ஸோ அப்போ அது வழங்கப்படாமல் தடுக்கப்படலை. அப்போ அந்த இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து உடைவதற்கான மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ சட்ட ரீதியாக என்ன வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ மக்களுக்கு ஃபேவராக தான் ஒருவேளை வந்து சட்ட ரீதியாக இப்போ மக்கள்லாம் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்லேயோ அல்லது ஹை கோர்ட்லேயோ வந்து இது கண்டிப்பாக வழக்காக வந்து கண்டிப்பாக தொடர்றதுக்கான சூழல் இருக்குது.
இப்போதைக்கு இதில் சென்ட்ரல் ரீதியாக இன்டர்ஃபேர் பண்ணுறதுக்கான பெரிய பாசிபிலிட்டிஸ் இல்லை. நான் தான் சொன்னேனே வந்து இதுக்கான ப்ரிலிமினரி கூட ஒரு கிளியரன்ஸ் கூட வாங்கலையே. ஏதாவது கிளியரன்ஸ் இருந்தால் தானே அதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போக முடியும். கிளியரன்ஸ் இங்கே எதுவும் வாங்கலை, கிளியரன்ஸ் எதுவும் கொடுக்கப்படலை. அப்படி இருக்கும்போது கோர்ட்டுக்கான இப்போ போகிறதுக்கான இது இருக்குல்ல, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி எந்த கிளியரன்ஸுமே இல்லாமல் மக்கள்கிட்ட நிலத்தை கையகப்படுத்துறதுக்கான வேலையை வந்து அதிகப்படுத்துறாங்க. அதுதான் அங்கே அந்த மக்களை ரொம்ப அஜிடேட் ஆகுது. நீங்கள் என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கல, சைட் கிளியரன்ஸ் வாங்கல, ஆனால் என்ன பண்ணுறீங்க, லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறீங்க. அவங்க எங்களுக்கு வந்து பப்ளிக் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அடுத்து இண்டிவிஜுவல் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அடுத்து அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸை வந்துட்டு பார்க்கணும். இது வந்து அப்போ இண்டிவிஜுவலாக இருக்குது. இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நோட்டீஸ் அவங்க சேலஞ்ச் பண்ணலாம். நாளைக்கு காம்பன்சேஷன் இது வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணல, ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அது போதுமானதா இல்லை அப்படின்னு நீதிமன்றம் போகலாம். இதெல்லாம் தனி நபர்களாக அவங்க அவங்க மட்டும் தான் போக முடியும். இதில் வந்து பொது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸ் அப்படிங்கிறது ஃபைல் பண்ண முடியாது. எப்போ நான் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வருதுன்னா, எனி கிளியரன்ஸ் வருகின்ற போது தான் நீதிமன்றத்துக்கு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அது இன்னும் டைம் எடுக்கும். ஏனென்றால் இவங்க அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை திரும்ப வாங்கிட்டு திரும்ப இப்போ தான் ரீ அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்காக. அந்த என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்கு அது பேஸ் பண்ணி என்ன மாதிரி நீங்கள் ஆய்வு மேற்கொள்ளணும் என்பதற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸே எனக்கு கொடுக்கல ஒன்றிய அரசாங்கம். அப்படி இருக்கும்போது அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஆய்வு நடத்தி அந்த ஆய்வு அடிப்படையில் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதுக்கப்புறம் அதை வந்து ஒன்றிய அரசாங்கத்திட்ட அனுமதிச்சு அனுப்பி வச்சு அவங்க என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அது நீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்ணணும்.
ஓகே, அப்போ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அப்போ 2026 தேர்தல் அறிக்கையில் கண்டிப்பாக பரந்தூரில் நாங்கள் விமான நிலையம் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லி தவெக, சீமான், அதே மாதிரி இப்போ அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய அறிக்கையில் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் எதிர்க்கிறாங்க. இப்போ சண்முகம் இருக்காங்களா, இப்போ அவர் அங்கே அந்த காலத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து போராடிட்டு இருந்தார். விவசாய அமைப்புகள் திரட்டி வந்து போராடி இருக்காங்க. அவர் இன்னும் அந்த எதிர்நிலையில தான் இருக்காங்க. நம்ம இவங்க விசிக தலைவர் அவர் தொல் திருமாவளவன் போயிட்டு வந்தாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வந்துட்டு வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் ஃபேக்டாக அந்த ஒரு கூட்டத்தில் நானும் அவரும் கலந்து கொள்வதாக தான் போனோம். ஸோ அப்போ தொடர்ச்சியாக பல்வேறு எல்லா எதிர்கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளுமே இதுக்கு எதிர்நிலைப்பாடு தான் இருக்குது. அதிமுக, திமுக, அதுக்கப்புறம் வந்துட்டு bjp, இந்த 3 கட்சிகள் தான். காங்கிரஸ் கூட அவங்க என்ன நிலைப்பாடு எடுத்துக்காங்க, நம்ம அவங்க கூட வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோ இல்லை ஆதரவு தெரிவிச்சோ சைலண்டாக இருக்காங்க. ஆனால் இவர்கள் 3 பேர் மட்டும்தான் இந்த திட்டத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
ஓகே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.